Hi friends, welcome to Devi's garden. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கார்டனில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ, எனக்குன்னு இல்லை, இந்த வீடியோ பார்க்குற மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இது ஃபேவரட்டாக இருக்கும். ஆமாங்க, இது ஒரு பன்னீர் ரோஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பெரிய ஃப்ளாஷ்பேக் ஒன்று இருக்குங்க. பல தடவை இதை வாங்கி வச்சு ஏமாந்து போயிருக்கேன். பல தடவை பல அதாவது கஜினி முகமது மாதிரி படையெடுத்து படையெடுத்து இது பண்ணார் பார்த்தீங்களா, அதே மாதிரி நிறைய முறை வாங்கி ஏமாந்துருக்கேன். பன்னீர் ரோஸுன்னு தான் தருவாங்க, ஆனால் பன்னீர் ரோஸ் பூக்காது. அப்போது ஒரு முறை நான் ஊருக்கு போயிருந்தபோது என் வீட்டுக்காரு ரோட் சைடில் ஏதோ ஒரு பாட்டிமா வந்து இதை வந்து விற்றுக்கிட்டு இருந்ததா சொல்லி ரெண்டே ரெண்டு செடி டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க, உண்மையாகவே சொல்லுவேன், டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு ரெண்டே ரெண்டு செடி வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நான் சரி காஸ்ட்லியாக இவ்வளோ காசு கொடுத்து வாங்கின செடி எல்லாமே நம்மளுக்கு பன்னீர் ரோஸாக பூக்கல, இது மட்டும் பூத்துற போதான்னு சொல்லிட்டு அசால்ட்டாக ரெண்டுத்தையும் ஒரு ஒரு தொட்டியில் எடுத்து வச்சேன். ஆனால் நீங்கள் சொன்னால் நம்பவும் மாட்டீங்க, அவ்வளோ பூங்க, ஒரிஜினல் பன்னீர் ரோஸு அவ்வளோ வாசனையோட அவ்வளோ அழகாக பூத்துச்சு. ரெண்டு செடியுமே நான் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். ஆறு வருஷமாக இந்த சிமெண்ட்டு தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ரெண்டுமே மரம் போல் வளர்ந்துருச்சு. இங்கே பாருங்கள், அப்படியே மரம் போல் இருக்குது. டெய்லியுமே பூ கொடுக்கும், எப்பயுமே பூ கொடுக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டுமே ரெண்டு செடியுமே அவ்வளோ அப்படியே அப்படியே கிளியை பா கிளி பாதுகாக்கிற மாதிரி அப்படி பாதுகாத்து வச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், ப எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கிளைமேட்டுக்கும் இந்த ரோஸ்க்கும். இதை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் யாருக்கெல்லாம் இந்த பன்னீர் ரோஸ் ரொம்ப பிடிக்குமோ கமெண்டில் ஹார்ட்டின் போட்டு போங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எத்தனை தடவை சொன்னாலும் திரும்ப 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 நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எனக்கு இப்போ எவ்வளோ ரோஸ் வச்சுருந்தாலும் எனக்கு பன்னீர் ரோஸ் தான் ஃபஸ்ட்டு. அதுவும் என் வீட்டுக்கார் வாங்கி கொடுத்துருக்கறதால இது ரொம்ப பெஸ்ட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.